எதுவுமே ஸ்டாப் பண்ண முடியாத ஒரு சக்கரா. சோ இந்த இடத்துக்கு நாம வந்த பிறகு நாம எங்கேயுமே ஸ்டக் ஆக மாட்டோம். நமக்கு எங்கெல்லாம் நம்ம அந்த பந்தங்கள்ல மாட்டிருக்கோம் அந்த விழிப்புணர்வு கொடுத்து அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உதவி பண்ணும். ஸோ இது எல்லாமே அன்புக்கு கட்டுப்பட்டு வெளிப்படுத்துற ஒரு எமோஷன்ஸ். ஸோ இதுல நாம மாட்டிட்டு இருக்கோம். முன் ஜென்மங்கள்ல நமக்கு என்ன மாதிரி பிளாக்ஸ் இருந்தா இந்த சக்கரால நமக்கு பிளாக்ஸ் என்றது ஏற்படும் அப்படின்றது நாம பார்க்கலாம். ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் டெய்லியும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து I love you அப்படின்னு சொல்லணும். மத்தவங்களை நேசிக்கும் போது எந்த கண்டிஷன்ஸ் இல்லாம நேசிக்க தெரிஞ்சுக்கணும். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனாஹத சக்கரா என்றது நாலாவது ஒரு சக்கரா. நம்ம ஹையர் சக்கராஸ்ல முதல் சக்கரான அனாஹத சக்கரா பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது ஹார்ட் சக்கரா அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்றோம். அனாஹதா அப்படின்னா எதுவுமே ஸ்டாப் பண்ண முடியாத ஒரு சக்கரா. சோ இந்த இடத்துக்கு நாம வந்த பிறகு நாம எங்கேயுமே ஸ்டக் ஆக மாட்டோம். இது வந்து எப்பவுமே இதயத்துக்கிட்ட துடிச்சுக்கிட்டே இருக்கும். சோ எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு இடத்துல அன்பு என்றது கண்டிப்பா உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். சோ அந்த அன்பு இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த சக்கரா வந்து வைப்ரேட் ஆயிட்டே இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் முடிச்சு மூலாதார சக்கரால இருந்தது. ரெண்டாவது முடிச்சுன்றது இந்த அனாஹத சக்கரால இருக்கும். இந்த இடத்துல நிறைய பிளாக்ஸ்ன்றது இருக்கும். நிறைய வந்து நமக்கு பந்தங்கள்ல நம்ம மாட்டிட்டு இருப்போம். அது அந்த அட்டாச்மெண்ட்ஸை ஒன்னொன்னா நாம விடுபடும் போது இந்த பிளாக்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி இந்த சக்கரா வந்து Activate ஆகும். குடும்பத்துக்குள்ள இருக்கணும், ஆனா பந்தங்கள்ன்றது இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நிஜமான அன்பு என்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம புரிஞ்சுக்கணும். நாம இங்க என்ன அனுபவம் பெறுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம எல்லாமே நம்மளோட ஃப்ரீ வில்லோட தான் நாம செயல்பட்டுட்டு இருப்போம். இது ஏதோ நம்ம தலையெழுத்தோ கர்மாவோ நாளையோ நம்ம வாழ்க்கை இப்படி இல்லை. நமக்கு ஃப்ரீ வில்ன்றது இருக்கு. நமக்கு ரெண்டு சாய்ஸஸும் இருந்தது. ஆனா நாம தேர்ந்தெடுத்ததுனால இந்த மாதிரி ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கிறது. சோ இப்ப கூட நம்ம ஃப்ரீ வில்ல வச்சு நம்ம வாழ்க்கைய நாம மாத்தி எழுதிக்கலாம். சோ இங்க வந்து நமக்கு ரொம்ப கருணை, அன்பு என்றது உருவாகும். சோ இது அனாஹத சக்கரா என்றது ஒரு கல்ப விருட்சம் போல நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அது நமக்கு கொடுத்துடும். சோ அதை சரியா பயன்படுத்திக்கணும். நம்ம அது எது சரியானது, எதை கேட்கணும் அப்படின்னு அதை புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நாம சில ஹோம்ஒர்க் பண்ணணும். ஆன்ம வளர்ச்சிக்கு என்ன தேவை, எது நிலையானது அப்படி என்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கும். பெண்களுக்கு வந்து இது ரொம்ப சீக்கிரமா நடந்துடும். அவங்களுக்கு பிறந்ததுமே இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும், அன்பு கருணை அதெல்லாம் இருக்கும். ஆனா ஒரு சிலர் பெண்களுக்கு வந்து இது இருக்காது. ஏன்னா அவங்க இன்னும் லோயர் சக்ராஸ்ல இருக்கிறதுனால. ஜென்ஸ் வந்து ஒன்ஸ் இது ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டாங்கன்னா எல்லா பெண்களுமே அவங்களுக்கு அட்ராக்ட் ஆவாங்க, அவங்கள புகழுவாங்க, அவங்கள ஆஹ் நேசிப்பாங்க. ஜென்ஸுக்கு வந்து நிறைய பயிற்சி தேவைப்படுது இந்த சக்கரா ஆக்டிவேட் பண்றதுக்கு. சோ இங்க வந்து ஷியாமா அப்படின்ற ஒரு ரொம்ப கருணை எல்லாம் ஒரு ஆஹ் அம்மன் வந்து நமக்கு ஆஹ் ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் நம்ம இந்த பந்தங்கள்ல எங்கெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறோமோ அதை விடுறதுக்கு இவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு ஆற்றலும் வித்தியாசமா செயல்படும். அந்த சக்திக்கு பேருதான் ஷியாமா அப்படின்னு ஒரு கருணை இல்ல ஒரு ஆற்றலா மாறி நமக்கு எங்கெல்லாம் நம்ம அந்த பந்தங்கள்ல மாட்டிருக்கோம் அந்த விழிப்புணர்வு கொடுத்து அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உதவி பண்ணும். சோ யாரும் ஒருத்தர் மேல நமக்கு ரொம்பவே அன்பு இருக்கும். சோ நம்மளோட அன்பு இன்னொருத்தருக்கு கஷ்டமா மாறக்கூடாது. நமக்கு இந்த சக்கரால பிளாக்ஸ் இருக்கும்போது இச்சை படபடப்புன்றது இருக்கும், அந்த அன்புல கூட எதிர்பார்ப்பு என்றது இருக்கும். அந்த வித்தியாசம் பாக்குறது, டிப்ரெஷன்ல போயிடுறது. சோ அவங்க அன்புக்கு கவலை கட்டுப்பட்டு நம்ம ரொம்ப பயத்துடன் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஆஹ் சோ நான் தான் கரெக்ட் அப்படின்ற அந்த ஆர்கியூமெண்ட்ல இருப்போம். நம்ம தவறு செஞ்சிட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியோட இருப்போம். சோ இது எல்லாமே அன்புக்கு கட்டுப்பட்டு வெளிப்படுத்துற ஒரு எமோஷன்ஸ். சோ இதுல நாம மாட்டிட்டு இருப்போம். எப்போ நம்ம அநாகத சக்கரா Activate ஆகுமோ அப்போ அன்பு, கருணை, அந்த பேரானந்தம், அமைதி, ஆஹ் ஒற்றுமை, புரிதல், கிளாரிட்டி, பியூரிட்டி, எல்லாரோட இணைந்து இருக்கிறது, எல்லாரையும் மன்னிக்கிறது. எந்த சக்கரா Activate ஆனா இதெல்லாம் கூட அன்புக்கு சம்பந்தப்பட்டதுதான். சக்கரா வந்து கிரீன் கலர்ல இருக்கும், காற்றுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சக்கரா இது. ஸோ நம்ம லைஃப் பர்பஸே இங்க தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்மளோட விழிப்புணர்வை வந்து அதிகப்படுத்தும். ஒன்ஸ் இந்த சக்கரா Activate ஆச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட்ன்றதே இருக்காது. எம் அப்படின்ற ஒரு பீஜ மந்திரத்தோட இது ஆக்டிவேட்டும் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் பியூரிஃபை பண்ணும். அண்ட் நம்மளை வந்து எப்பவுமே ஒரு கம்ஃபர்டபுளா வச்சுக்கோம். அண்ட் ரொம்ப அன்பு என்றது கண்டிப்பா இருக்கும். ஸோ நம்மளையும் நேசிப்போம், நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் நேசிப்போம். நல்ல உறவுகள் என்றது இந்த சக்கரால இருக்கும்போது ஏற்படும். இங்க வந்து லோவர் சக்கராஸ்க்கும் ஹையர் சக்கராஸ்க்கும் ஒரு பிரிட்ஜ் போல இது செயல்படும். முன் ஜென்மங்கள்ல நமக்கு என்ன மாதிரி பிளாக்ஸ் இருந்தா இந்த சக்கரால நமக்கு பிளாக்ஸ் என்றது ஏற்படும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லாத ஒரு நேரத்துல நம்ம உடலை விட்டு இருந்தா அன்பை காட்டாம எப்பவுமே குற்றம் காட்டிட்டே இருந்து நாம் உடல் விட்டு இருந்தா நம்மளை ஏத்துக்காம நம்ம தனி தனிமைப்படுத்திட்டு அந்த ஃபீலிங்ஸ்ல நாம வந்து உடல் விட்டு இருந்தா, ரொம்ப பிடிச்சவரை வந்து இறந்து போயிருந்தா, அந்த துக்கத்திலேயே நாம வந்து நாமளும் உடல் விட்டிருந்தா, நம்ம யாராவது ஏமாத்திருந்தா, இந்த எண்ணங்களோடு நம்ம உடலை விட்டா நமக்கு சக்ராஸ்ல இந்த மாதிரி பிளாக்ஸ் இருக்கும். நாம ஸ்வச்சந்த சாங்கத்தியமும் சுவாத்தியாயமும் தியானமும் இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் நமக்கு இத்தனை விஷயங்கள் ஒரு கிளாரிட்டியா தெரிஞ்சுக்க முடியாது. நாம ஆஹ் கண்ணாடி முன்னாடி நின்று நம்மளை நாம நேசிக்க ஆரம்பிக்கணும். மத்தவங்களை நேசிக்கும் போது எந்த கண்டிஷன்ஸ் இல்லாம நேசிக்க தெரிஞ்சுக்கணும். ஆஹ் எல்லாத்து மேல கருணை காட்டணும். நமக்கு கருணை யா எங்க காட்டணும்னா விலங்குகள் மேலதான் நம்ம கருணை காட்டணும். நாம வந்து கொடுக்கறது வாங்குறது என்றது ரொம்ப கிரேஸ்ஃபுல்லா நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணணும். ஆஹ் சோ அப்போதான் வந்து ஒவ்வொன்னத்து மேலயும் நமக்கு அட்டாச்மெண்ட்ன்றது போயிடும். அந்த நன்றி உணர்வு என்றது நாம அதிகப்படுத்தணும். வாயிலேருந்து சொல்லலைன்னா கூட நம்ம செயல்கள் மூலியமா தெரிவிப்போம். போக போக நம்ம எண்ணங்கள்ல அந்த கிராட்டிடியூட் இருந்தா நம்ம செயல்கள்ல கூட அது வெளிப்படுத்த முடியும். ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் டெய்லி ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து I love you அப்படின்னு சொல்லணும். அதை சொன்னாதான் அவங்களுக்கு இருக்கு அப்படின்ற மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. ஆனா நம்ம இந்தியால அன்பு என்றது நம்ம செயல்கள் மூலியமா வெளிப்படுத்திட்டு இருக்கிறோம். செல்ஃப்லெஸ் சர்வீஸ் பண்ணணும், சேவை பண்ணணும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சேவைகள் நாம பண்ணணும். ஒவ்வொரு எமோஷனையும் முழுமையா நம்ம ஃபீல் பண்ணி அதுக்கப்புறமா அதுல இருந்து வெளியே வந்துடணும். ஸோ அடுத்து அடுக்கி வச்சு நான் அதை தாண்டிட்டேன் அப்படின்னு நினைக்க கூடாது. ரொம்ப அழுகை வருதா ஃபுல்லா அழுகிடுங்க, அதுக்கப்புறமா அழு அதுல இருந்து வெளியே வந்துடுங்க. அந்த அழுகைய அடுக்க வச்சு அடுக்க வச்சு அடுக்க வச்சு நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. என்னைக்கோ அது ஒரு நாளைக்கு அது வெடிச்சு வெளியே வரும். எ எது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறது உள்ளுக்குள்ள அந்த செயல்கள் அதிகமா செய்யறது நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். சோ அது இதெல்லாம் செய்யும் போது இந்த அநாகத சக்கரன்றது ஆட்டோமேட்டிக்கா Activate ஆகும். நான் ஆன்மா என்ற உணர்த்தல் வந்துடும். இங்க வந்து சின்ன கன்ஃபியூஷன் இருந்துட்டே இருக்கும். ஒரு சில நேரத்துல ஆன்மான்னு தோணும், ஒரு சில நேரத்துல உடல் தான் நான் அப்படின்னு நினைச்சிட்டு செயல்பட்டுட்டு இருப்போம். சோ அதனால இன்னும் பயிற்சி பண்ணிட்டே இருக்கணும். நமக்குள்ள அன்பு வந்துடுச்சு இல்லை இதுதான் ஃபைனல் ஸ்டேட் அப்படின்னு இருக்கக்கூடாது. இந்த அநாகத சக்கரால இருக்கும் போது நம்ம உடல் விட்டா அந்த விஷ்ணு கிரந்தி மூலியமா நாம ஆஹ் வெளியே போகலாம். சோ இன்னும் மேல் நோக்கி பயணம் செய்யணும், எங்கேயுமே நிக்க கூடாது. சோ அது பயிற்சி தான் நமக்கு அந்த நிலைக்கு கொண்டு போகும். Thank you.